Aadhi Bharathi சீரியலில் இப்போ நாளைக்கான சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாளை வந்து அவங்க அப்பா வந்து மனசை வந்து கலைச்சி விட்டுறாரு தர்மலிங்கம். தன்னோட புருஷன் வந்து இப்படி வந்து கஷ்டப்படக்கூடாது, எல்லார் முன்னாடி அவமானப்படக்கூடாது, அதனால் அவரை வந்து எப்படியாவது படிக்க வச்சு எல்லார் முன்னாடியும் வந்து ஒரு பெருமைக்குரியவராக வந்து கௌரவமாக வந்து அழகருக்கு வந்து மாற்றணும் அப்படின்னு மனசில் வந்து ஆண்டாளுக்கு வந்து இடம் பிடிச்சிருது. உடனே வந்து ரூமுக்கு போய் வந்து ஆண்டாள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஆண்டாளை வந்து எழுப்பி விட்றாங்க. எழுப்பி விட்டோன்னே அழகர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் சொன்னால் வந்து நீ செய்வியா மாட்டியா அப்படின்னு. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்காக இப்போ நீ வந்து ஏபிசிடி மட்டும் வந்து சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்போ இந்த நேரத்தில் வந்து ஏபிசிடிலாம் வந்து சொல்ல சொல்கிற அப்படின்னோடனே, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சொல்லுன்னொன்னே அவர் வந்து ஏபிசிடி பாட்டு பாட ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே பாரு, உன்னை பாட்டெல்லாம் பாட சொல்லலை, எனக்கு வந்து கரெக்டாக வந்து எத்தனை வார்த்தைங்கிறது கரெக்டாக சொல்லு அப்படின்னோடனே, இப்போ எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நீ சொல்லு அப்படின்னோடனே அவர் இன்னொரு பாட்டு பாடினோன்னே இங்கே பாருங்கள் ஆண்டாள் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், யார் வந்து உங்களை வந்து அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்க முன்னாடி வந்து நம்ம வந்து படித்து சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ அதெல்லாம் சரி, இப்போ எதுக்கு அதெல்லாம் ராத்திரியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கையை வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னே வந்து இங்கே பாரு, நான் ஒரு தடவை சொன்னால் சொன்னதான், நீ எப்போ வந்து பத்தாவது பாஸ் பண்ணி முடிக்கிறியோ அப்போ தான் வந்து நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறியா அப்படின்னோடனே, சேச்சே விளையாட்டுக்கெலாம் நான் இதெல்லாம் சொல்லுவேனா, இது என் புருஷன் அழகர் மேலே சத்தியம்னு தலையில் அடித்து சத்தியம் பண்ணிடுறாங்க. என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் இதெல்லாம் வந்து மாற்றவே முடியாது, நீ வந்து எப்போ வந்து பாஸ் பண்ணுறியோ அப்போ தான் அதுக்கு அடுத்தது தான் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. என்ன நிஜம்லே தான் சொல்கிறியா அப்படின்னா, ஆமாம் நேராக போய் லெஃப்ட்டு போயிட்டேன்னா அங்கே பஸ் ஸ்டாண்டு போய் எதிர்த்தாப்புல வந்து ஒரு கடை இருக்கும், அங்கே எல்லா புத்தகமும் இருக்கும், படித்து நீ பாஸ் பண்ணி முடிச்சுட்டு என்கிட்டக்க வந்து பேச ஆரம்பி அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.